வணக்கம் நேர்களே. டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு தொடர்ந்து சரிஞ்சுக்கிட்டே இருக்கு. எண்பத்தி எட்டு ரூபா இருபத்தி ஒரு பைசா அப்படின்ற லெவல்ல இருக்கு. இது எதனால குறைஞ்சுக்கிட்டே இருக்கு? ஏன் ருபி வேல்யூ இவ்வளவு குறைஞ்சுக்கிட்டு இருக்கு? இதை ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். ரூபா வந்து தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு, நான் சொன்னேன் தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு போகும்னு, அதனால இது வரும்னு நான் நினச்சேன்.
ஆமாம். ம்
பட் ரூபா வந்து தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு போகிறது நிச்சயம், அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ம்
இந்த கவர்மெண்ட்டோட பாலிசிஸ் வந்து பத்து வருஷமாக வந்து ஹைலி நெகட்டிவ் பாலிசிஸ்.
ம்
இது நிறைய பேருக்கு பிடிக்காதுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஐம்பத்தி ஏழு ரூபா ஐம்பத்தெட்டு ரூபாவில் இவங்களுக்கு கிடச்சிது, அறுபது ரூபா வரைக்கும் போச்சு.
ம் ம்
அப்புறம் ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கு ஆக்கி மாண்புமிகு முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் காலத்தில் இவங்ககிட்ட கொடுத்தாங்க.
ம்
அப்போ சாமியாரை வச்சு அஞ்சு ரூபா ஆக்குறேன் பத்து ரூபா ஆக்குறேன்னு உங்களுக்கு படத்தை காமிச்சிட்டு எக்கனாமிக்ஸுங்கிறத வந்து சிதம்பரம் சொன்னார். பின்னாடி வந்து ஒரு போஸ்டேஜ் ஸ்டாம்புக்கு பின்னாடி கூட இருக்கிற நாலேஜ் இந்த கவர்மெண்ட்டில் கிடையாது.
ம்
இந்த கவர்மெண்ட்டில் எக்கனாமிக்ஸ் தெரிஞ்ச ஒரே ஆள் வந்து சுப்பிரமணியம் சுவாமி.
ம்
அவர் இந்த கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக இப்போ மாறிட்டார்.
ம் அப்படிதான்.
முதலேருந்தே ஜெய்ட்லியை கிரிட்டிசைஸ் பண்ணார், இப்போ ஓப்பனாகவே ஆன்டி ஆகிட்டார்.
ம்
இவங்களுக்கு எக்கனாமிக்ஸுங்கிறது சுட்டு போட்டாலும் வராது.
நீங்கள் இன்னொரு பாயிண்ட் இதுக்கு சொன்னீங்க, அதை I want to add it. ரிலீஜியஸ்டிக்காக ஒரு ஐடியாலஜியை வச்சுட்டு இருக்கிறவங்கனால எக்கனாமிக்ஸ். நான் உங்ககிட்ட இந்த கேள்வியை கேட்டேன், மன்மோகன் சிங் வந்து பிஜேபி காரராக இருந்தால் நீங்கள் இந்நேரம் பிஜேபியில் இருந்திருப்பீங்களான்னு நான் இந்த கேள்வி கேட்டேன்.
எந்த எனக்கு நான் அதுக்கு சொன்னேன், நோ பார்ட்டி ஆர் லீடர்ஷிப், அது வந்து ரிலிஜனை ஃபண்டமெண்டலாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எக்கனாமிக்ஸ் வராது.
ம் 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 ம்
இது ஹிஸ்ட்ரியிலேயே ப்ரூவ் ஆயிருக்கு. Only countries where religion is not important have become super powers.
ம் ம்
நீங்கள் ஹாலண்ட் எடுத்துக்கோங்க, அவங்க சூப்பர் பவர் ஆன பீரியடில் அவங்களுக்கு ரிலிஜன் முக்கியம் இல்லை. இங்கிலாந்து சூப்பர் பவர் ஆச்சா போப்பை தூக்கிட்டு சர்ச் ஆஃப் இங்கிலாந்து அவங்களே சர்ச்சை போட்டு ராணியை சர்ச்சாக மாற்றிட்டாங்க.
ம்
Elizabeth Henry the eighth, Elizabeth the first. அதுக்கப்புறம் அங்கே கேத்தலிசிசமே வரல. சும்மா காடுன்னு வச்சுப்பாங்களே தவிர காடு தான் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டுங்கிறதுல இங்கிலாந்தில் கிடையாது.
ம்
It became a super power. இது அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா வெரி கிளியர்லி வந்து பைபிள் பெல்ட்டுன்னு ஒரு பெல்ட் இருக்கலாம், பட் ரிலிஜனுங்கிறது சுப்ரீம் கிடையாது American. In God we trust, it's not in Christ we trust, in God we trust.
ம் ஆமாம், டாலரில் இருக்கிறதே.
ஆமாம்,
டாலர்ல எழுதப்பட்டிருக்கிற வாசகம்.
விட்டது இன் காட் we trust தான்.
ம் ம்
எந்த காடுன்னு அவன் சொல்லலை. ஸோ இது வந்து அது முடியவே முடியாது. ரிலிஜன்னு ஒன்று வந்தாலே இது காலியாகிடும். அந்த காலத்திலே வந்து ஹாப்ஸுன்னு சொன்ன டெமோக்ராட்டிக் பாலிட்டியில் separation of the power between the church and the state.
ம்
Church தனி, ஸ்டேட் தனி. சர்ச்சுங்கிறது கடவுள், religion.
ம்
It need not be Hinduism, it need not be Christianity, it need not be Islam. Saudi Arabia cannot become great. யூஏஇக்கு யூஏஇயில் ரிலிஜனே கிடையாது சார்.
ம்
அங்கே இந்தியன் கோயிலும் கட்டிக்கலாம், எல்லாம் கட்டிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாமிக் இன்ஃப்ளூயன்ஸ் குறைஞ்சினே போகுது.
ம்
எங்கெல்லாம் இஸ்லாமிக் இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த நாடும் இதே கஷ்டம்தான்.
ம்
ஸோ கோல்டு வந்து எப்படின்னா, கோல்டு அஸ் அ பொருள் யூஸே கிடையாது.
ம்
அதை இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து கொஞ்சம் ரொம்ப ரிமா இப்படி ரொம்ப இடத்துல யூஸ் இருக்கும். மெயினாக வந்து அது ஒரு இன்னர்ட் மெட்டல். அது வந்து மெர்க்யூரியோட தான் மெர்க்யூரியோட தான் ரியாக்ட் ஆகும்.
ரியாக்ட் ஆகும்.
நீ ஆசிட்டில் டிப் எடுத்து பண்ணாலும் கோல்டு கோல்டாக இருக்கும். கோல்டு கிடைக்கிறது ரொம்ப கம்மி. ரோடெல்லாம் கோல்டு கிடைச்சா அதுக்கு வேல்யூ கிடையாது.
ம்
கோல்டு கிடைக்கிறது ரொம்ப கம்மி. அதனால் அது வந்து ஈஸியாக தூக்கிட்டு போக முடியும் அப்படிங்கிறதுனால அதுதான் கரன்சியாக இருந்தது.
ம்
அதுலேருந்து வந்தது தான் பேப்பர் கரன்சி.
ரைட்.
கீன்ஸ் என்ன சொன்னார்னா, மாடர்ன் எக்கனாமிக்ஸில் கோல்டுனால தான் இந்த ப்ராப்ளமெல்லாம், கோல்டுக்கும் கரன்சிக்கும் இருக்கிற லிங்கை கட் பண்ணிட்டோன்னா எக்கானமி will grow pastor அப்படின்னாரு.
ம்
அதுதான் அவர் லைஃப் லாங் புஷ் பண்ணார். ஆனால் பிரெட்டன் அண்ட் வுட்ஸில் என்ன ஆச்சுன்னா, நைன்டீன் ஃபிஃப்டி ஒனில் கம்ப்ளீட்டாக கட் ஆகல. அமெரிக்கன்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, கோல்டும் டாலரும் லிங்க்டாக இருக்கும், நீங்கள் டாலருக்கு அகேன்ஸ்டாக எல்லாத்தையும் பெக் பண்ணிக்கோங்க, நீங்கள் அந்த பெக் ரேட்டில் கொண்டு வந்து எங்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா, டாலர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கோல்டு தருவோம். நாங்கள் that is முப்பத்தி ஆறு dollar, round about thirty six dollars ounce fix பண்ணாங்க. நீங்கள் எங்கள்கிட்ட ஒரு முப்பத்தாறு டாலர் கொடுத்தா உங்களுக்கு ஒரு அவுன்ஸ் தங்கம் கொடுக்குறோன்னு ஒத்துண்டாங்க. நீங்கள் எந்த ரேட்டு வேணால் உங்கள் கரன்சியும் கோல்டையும் எந்த ரேட்டில் வேணால் ஃபிக்ஸ் பண்ணிக்கங்கன்னாங்க. இந்தியாலாம் கொஞ்சம் ஹையாகவே ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஜப்பான் த்ரீ சிக்ஸ்டியில் ஃபிக்ஸ் பண்ணாங்க. எதெல்லாம் யாரெல்லாம் கரன்சியை சீப்பாக ஃபிக்ஸ் பண்ணாங்களோ அவங்கெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி பெரிய நாடாக மாறினாங்க. பின்னாடி வெஸ்ட் ஜெர்மனி, அப்போ West Germany Federal Republic of Germany இருந்தது. அதுவும் ஃபஸ்ட்டு வந்து ஜப்பான், ஜப்பானுக்கு அப்புறம் சவுத் ஈஸ்ட் ஏஷியா, அதுக்கப்புறம் தான் சைனா.
த்ரீ சிக்ஸ்டிங்கிறது ஒரு dollar is equal to three sixty yen.
Three sixty yen, it went as high as ninety yen.
ம் ம்
அப்புறம் திரும்பி க்ரஷ் பண்ணி நூற்றி அறுபது yen வரைக்கும் கொண்டு வந்தாங்க.
ம்
இப்போ ஜப்பான் ரிவைவ் ஆகிடுச்சு.
அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ருப்பியை கீழே விடணும்.
உங்களுக்கு எக்கனாமிக் பாலிசியும் வேணும்.
ம் ஓகே.
ம்.
ரைட்டா? சும்மா நீங்கள் விட்டீங்கன்னா இப்போ ஜப்பான் நாற்பது வருஷமாக படுத்துட்ருக்கு.
ம்.
ரைட்டா? சும்மா நீங்கள் ரூபா வந்து நூற்றி ஐம்பது ரூபா ஆக்கினா ஸ்ரீலங்கா தான் நானூறுரூவா போச்சு டாலருக்கு. அதனால ஸ்ரீலங்கா சூப்பர் பவர் ஆகிடுச்சா?
ம் ம் ம்
வளரக்கூடாது. ஸோ நிறைய பில்டிங் பிளாக்ஸ் வேணும். உங்களுக்கு எதில் காம்படிட்டிவ் அட்வான்டேஜ் இருக்குது, நீங்கள் என்ன எக்ஸ்போர்ட் பண்ண முடியும், தியரி ஆஃப் காம்படேட்டிவ் அட்வான்டேஜ்னே இருக்குது. அது ரிகார்டோன்னு ஒருத்தன் மார்க்ஸுக்கு முன்னாடி எழுதினது. ஒரு நாடு எதில் ஒன்று காம்படிஷன் காம்படிட்டிவ் அட்வான்டேஜ் ஜாஸ்தி இருக்கோ அதை தான் நீ எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். நீ எல்லாமே எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. நான் ஒன்றுமே இம்போர்ட் பண்ணாமல் இருக்க முடியாது. இந்தியாவில் ஃபஸ்ட்டு பண்ண தப்புன்னு என்னென்னா, நம்ம எல்லாமே இம்போர்ட் சப்ஸ்டியூஷன் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணி இம்போர்ட்டே பண்ணாமல் இருந்தோம்.
ம்.
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் அவரோட பிஹெச்டியில் இந்தியாவை ஏன் எக்ஸ்போர்ட் பண்ண மாட்டேங்குதுன்னு ஒரு தீசிஸ் எழுதி அதுக்கு பிஹெச்டி வாங்கினார் மன்மோகன் சிங். அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டில் எல்லா போஸ்ட்லேயும் உட்காந்துக்கிட்டு அவருக்கு டைம் கிடைக்கிற வரைக்கும் எக்ஸ்போர்ட்டை ப்ரமோட் பண்ண முடியல.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அவருக்கு சான்ஸ் கிடச்சும்போது ப சிதம்பரம், சி ரங்கராஜன், இன்றைக்கும் ரங்கராஜன் வந்து இதில் இருக்கார், Madras school of எக்கனாமிக்ஸில் தொண்ணூற்றி நாலு வயசில் இருக்கார்.
ம். Madras school of economics. ம்.
இவங்கெல்லாம் சேர்ந்து கரன்சியை ஒரு கரெக்ட் லெவல் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு ரூபாய்க்கு கொண்டு வந்து எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டை தூக்கி விட்டாங்க.
ம்.
இந்தியாவில் ரெண்டு ஒரு டைகாட்டமி இருக்குது. ரெண்டு டைப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க.
ம்.
ஒன்று வந்து ஹைலி குவாலிஃபைடு எஜுகேட்டட், அதில் தான் வந்து triple M, max, middle class and மன்மோகன் சிங்பாங்க அந்த காலத்தில்.
ம்.
அந்த இங்கிலீஷ் படித்த அப்பர் எலைட் டூ பர்சன்ட் அவங்க ஃபுல்லாக சாஃப்ட்வேருக்கு போனாங்க. அதனால தான் உங்களுக்கு ஒரு பெரிய சாஃப்ட்வேர் பூம் வந்தது. அது என்ன பண்ணிட்டு அரசி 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 எவன் காலேஜ் போய் படித்து இன்ஜினியரிங்னு ஒரு டிகிரி வாங்கினா அவனை தூக்கி உள்ளே போட்டு சாஃப்ட்வேரில் கொண்டு போயிட்டாங்க. ஸோ அது டாப் க்ரீம் அது எடுத்துக்கிச்சு.
ம்.
பட் இந்தியாவோட பாட்டம் ஹாஃப் இருக்குல்ல, who do not have access to college education, அவங்க வந்து என்ன பண்ணியிருக்கணும்னா மாஸ் மேனுஃபேக்சரிங் மூலமாக தான் மேலே ஏறி இருக்கணும்.
ம். ம். ம்.
உங்கள் ஊர் திருப்பூர் மாதிரி. இப்போ தமிழ்நாட்டில் அது மாதிரி ஆள்லாம் கிடையாது.
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து காலேஜே படிச்சிட்டாங்க.
ம்.
ஸோ இனிமேல் மாஸ் மேனுஃபேக்சரிங் தமிழ்நாட்டில் பண்ண முடியாது, அது ஓவர். அது எங்கே பண்ணணும்னா பீகார், ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்காலில் பண்ணி திருப்பூரை அங்கே லொக் ரீலொக்கேட் பண்ணி, இப்போ பங்களாதேஷுக்கு ஒரு ஆர்டிஃபிஷியல் பார்டர் இருக்குது. ஆர்டிஃபிஷியல் பார்டர்னால் it's manmade border. நாற்பத்தி ஏழு நம்ம ஒரு கோடு கிழிச்சிருக்கோம். அந்த வெஸ்ட் பெங்காலுக்கும் ஈஸ்ட் பெங்காலுக்கும் வெஸ்ட் பங்களாதேஷுக்கும் ஒரு வித்தியாசம் கிடையாது. திரும்பி ரிலிஜன் ஒன்று தான் ப்ராப்ளம். அந்த side of the border is the big super power in manufacturing garments. இந்த சைட் ஆஃப் the பார்டரில் நம்மளால் மேனுஃபேக்சர் பண்ண முடியலன்னா something is wrong with us.
ம். Okay.
So they both are boxing. யார்?
East and west. But நீங்கள் அந்த ஆர்டிஃபிஷியல் லைன் எடுத்தீங்கன்னா ஈஸ்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக கார்மெண்ட் பண்ண முடிஞ்சதுன்னா வெஸ்டாலையும் கார்மெண்ட் பண்ண முடியணும்.
ம்
ஸோ ஜார்க்கண்டு இங்கெல்லாம் இருக்கணும். ஸோ மேனுஃபேக்சரிங் அங்கே நகரணும்.
ஓகே.
ஸோ அது ஒரு பெரிய எக்ஸ்போர்ட் ஹவுஸ் ஆகணும். அது ஆகாததுனால உங்களுக்கு வந்து இப்போ சைனா மாதிரி எக்ஸ்போர்ட் ஜாஸ்தியாகி இம்போர்ட் கம்மியாகி உங்கள் கையில் டாலர் சேரணும்.
ம் ம்
That is you to export a lot, import less than that and dollar சேரணும்.
நாம தன்னிறைவு அடையணும்.
அது தன்னிறைவு கிடையாது, அப்படி ஆக முடியாது.
ஒரு ஓரளவுக்காவது இம்போர்ட்டை குறைக்கணும்.
ஏன்னா உங்கள்ட்ட குறைக்க முடியாது இம்போர்ட். அதுதான் இங்கே தப்பாக பண்ணுறோம்.
ம் ம்
அதுதான் இவங்களும் தப்பு பண்ணாங்க. அதை தான் மன்மோகன் சிங் வேறு மாதிரி பண்ணார். உனக்கு தேவையான கச்சா எண்ணெயை நீ இம்போர்ட் பண்ணி தான் ஆகணும்.
ஆமாம், கிடையாது.
உன் ஊரில் கச்சா எண்ணெய் கிடையாது, ரைட்டா?
ம்
ஒன்று கச்சா எண்ணெய் ஒன்று இம்போர்ட் பண்ணி ஆகணும். உன்கிட்ட பாம் ஆயில் கிடையாது, நீ பாம் ஆயில் இம்போர்ட் பண்ணி தான் ஆகணும்.
ம் மலேசியாவிலிருந்து வாங்கணும்.
ப்ரோட்டீன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒரு இருபது percent of India, not eighty percent of India veg இல்லை, டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் இந்தியா தான் வெஜ்ஜு.
ம்
ஆனால் புவருக்கும் சரி, அந்த டாப் டுவெண்ட்டி பர்சன்ட் are வெஜிடேரியன்ஸுக்கும் ப்ரோட்டீனுங்கிறது டால்லேருந்து தான் வரும்.
ம்
அந்த டாலும் உன்கிட்ட கம்மி, அதையும் நீ இம்போர்ட் பண்ணி ஆகணும்.
ம் ம்
ஸோ நீ டாலு, பாம் ஆயில், கச்சா எண்ணெய் இம்போர்ட் பண்ணியே ஆகணும்.
ம்
அண்ட் தங்கம், தங்கம் விட்டுரு. இது மூணும் நீ போகணும். இல்லாட்டா நீ டே டு டே லிவிங்கே உனக்கு ப்ராப்ளம். இதுக்கு தேவையான அந்நிய செலாவணியை நீ எக்ஸ்போர்ட் மூலமாக கொண்டு வரணும்.
அந்நிய செலாவணி. ம்
ஆனால் உன்னால் இன்றைக்கி லேபர் இன்டென்சிவ் ஒர்க்கு பண்ண மாட்டேங்கிறீங்க. இப்போ இந்த லேபர் இன்டென்சிவ் ஒர்க் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா எல்லாருக்கும் வேலையும் கிடைக்கும், சொசைட்டி ஆஸ் அ ஹோல் ஏறும். அதான் சவுத் ஈஸ்ட் ஏஷியா நடந்தது. இந்தியாவில் என்ன நடந்ததுன்னா படித்தவன்லாம் ஏறிட்டே போயிட்டான்.
ம்
அப்புறம் அவன் வெளிநாட்டுக்கு போயிட்டான். பிக்கஸ்ட்டு வந்து சாஃப்ட்வேர். அதுக்கு அடுத்த செகண்ட் பிக்கஸ்ட் வந்து Indians abroad transferring money into India. இது அமெரிக்காவில் யூரோப்பில் போனவன்லாம் பணம் ரொம்ப அனுப்ப மாட்டான், ஏன்னா அங்கே சிட்டிசன் ஆகிடுவான்.
ம்
யார் பணம் அனுப்புகிறான்னா இந்த கல்ஃபு, சிங்கப்பூரு, அதுக்கப்புறம் ஆஃப்ரிக்காவில் இருக்கிறவன் தான் இந்த பணத்தை அனுப்புகிறான் அவனுக்கு.
ம் ம்
அது மேன் பவர் எக்ஸ்போர்ட்டு. ஸோ இந்தியாவோட மெயின் எக்ஸ்போர்ட் வந்து மேன் பவர் அண்ட் சாஃப்ட்வேர். இதுக்கு மேலே நீ இம்போர்ட் பண்ணுற, அப்போ உன்னோட லேபர் இன்டென்சிவ் எக்ஸ்போர்ட்ஸ் ஜாஸ்தி ஆச்சுன்னா ஒன்று சில இம்போர்ட்டும் குறையும்.
ம்
இப்போ வியட்நாம்லேருந்து பங்களாதேஷ்லேயும் இந்தியா கூட டெக்ஸ்டைல்ஸ் வருது, அது குறையும்.
ம்
அதே சமயத்தில் உன்கிட்ட எக்ஸ்போர்ட் பண்ணி டாலரும் ஏறும்.
ம்
ஸோ உன்கிட்ட ரியல் டாலர் சேரும். இப்போ உன்கிட்ட சேர்ந்துருக்கிற டாலர்னால் ஸ்டாக் மார்க்கெட் மூலமாக வந்தது, இந்தியாவுக்கு பாண்டு கடன் கொடுத்து வந்தது, வெளிநாட்டுக்காரன் இந்தியாவில் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணது தான். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இந்தியாவில் வியாபாரம் இல்லாமல் அரவிந்த் சுப்பிரமணியம் ஒரு பேப்பர் எழுதினார், நேஷ்னல் சாம்பியன்ஸை சப்போர்ட் பண்ணுறதுன்னு.
ஆமாம்.
அந்த ஃபேமஸ் பேப்பர் அது.
ம்
இது அரவிந்த் சுப்பிரமணியம் அவங்க ஆள், நான் காங்கிரஸ்காரன், என் ஆள் கிடையாது, அவங்க ஆள்.
ம்
அவனே என்ன சொல்கிறான்னா இவங்க அதுதான் சப்போர்ட் பண்ணாங்கன்னு.
டாலரில் கடன் வாங்கிட்டாங்க, திரும்ப கட்டணும்.
இப்போ அது அது தனியாக அப்புறம் வரலாம்.
ம்.
அதுக்கப்புறம் சாம்சங்கே ஒரு கேஸ் போட்டாங்க.
ஆமாம்.
எனக்கு மெட்டீரியல் நான் இம்போர்ட் பண்ணால் எனக்கு பத்து பில்லியனோ ப டாலர் டேக்ஸ் போட்டிருக்க, ரிலையன்ஸ் அதே இம்போர்ட் பண்ணால் ஜீரோ பர்சன்ட் டேக்ஸ் போட்டேன்னு, இதுதான் சப்போர்ட் பண்ணுறதுன்னு நான் அவன் சொல்லியிருக்கான்.
ம். ம் ம் ம்.
இந்த Samsung case உங்களுக்கே தெரியும், நீ அந்த லிங்கை வச்சிரு.
எஸ். ஆ Okay sir.
So இது நடக்கும்போது you are favouring certain group of industries against the majority.
ம். ம்.
இப்போ textile மில்லெல்லாம் என்ன ஆச்சுன்னா, ஈரோடோட பள்ளிப்பாளையம் வில்லேஜில் நீங்கள் நான் நீங்களும் போனோம்.
ம். ம்.
அந்த இடத்துல அந்த ஒரு மில் ஓனர் என்ன சொன்னார், நாங்கள் ஒரு particular A three A four மாதிரி ஒரு டென் வாங்குறோம், ஏ ஒன் ஏ டூவில் A three A four ten வாங்குகிறோம்.
ம்.
அவர் என்ன பண்ணுறாருன்னா, சைனாலேருந்து நாங்கள் இம்போர்ட் பண்ணுறதுக்கு குவாலிட்டி கண்ட்ரோல் போட்டு இந்தியாவிலேருந்து எங்களுக்கு ஹையர் ப்ரைஸில் கொடுக்குறாங்கன்னு.
ம்.
இந்த குவாலிட்டி கண்ட்ரோலுங்கிறது வந்து ஏ த்ரீ ஏ ஃபோரு பள்ளிப்பாளையம்ங்கிற வில்லேஜையே காலி பண்ணுறது. இது வந்து வுட்டுலேருந்து பல்ப்புலேருந்து வர ஃபைபர்.
ம்.
ஸோ இந்த குவாலிட்டி கண்ட்ரோல் வச்சு அவங்கள அழிக்கிறது. இது மாதிரி நீ சிறு தொழிலை ஒழிச்சிட்டேன்னா உனக்கு எக்ஸ்போர்ட்டே வராது. அதை இவங்க ஆக்டிவாக பத்து வருஷமாக செஞ்சாங்க.
அதை செஞ்சாதான் ருப்பி வேல்யூக்கான
அது வந்து நீ வந்து எக்ஸ்போர்ட் பண்ண பண்ண ருப்பி ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஸ்ட்ராங் ஆகும்.
இப்போ ஆக்சுவலி என்ன ஆயிருக்குன்னா, ட்ரம்ப் வந்தப்புறம் டாலர் வேல்யூ எல்லா கரன்சி அகேன்ஸ்டாகவும் குறைஞ்சிருக்கு.
ம்.
யூரோக்கு அகேன்ஸ்டாக நீங்கள் சார்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட், பிரிட்டிஷ் பவுண்ட் அகேன்ஸ்ட் எட்டு ஒம்பது percent dollar has lost value. அப்போ மோடிஜி சொன்ன ட்ரம்ப் வரைச்சி எண்பது ரூபாவில் இருந்திருந்ததுன்னா ஆக்சுவலி எழுபது ரூபாய்க்கு போயிருக்கும். எழுபத்தி அஞ்சு எழுபத்தி நாலு போய் ருப்பி ஸ்ட்ராங்குன்னு காலர்ஸ் அப் பண்ணியிருக்கணும்.
ம். ம்.
எக்ஸ்போர்ட் ஒழுங்காக இருந்திருந்ததுன்னா.
ம்.
நீங்கள் எக்ஸ்போர்ட்டை ஒழுங்காக பண்ணாததுனால பத்து வருஷமாக கோல் விட்டதுனால அது எண்பத்தெட்டு ரூபாய்க்கு வந்து நின்று.
இன்னைக்கு எண்பத்தெட்டு ரூபாயில இருக்கு.
இப்போ டாலர் எழுபத்தி நாலில் இருக்குது, இன்றைக்கி எண்பத்தெட்டுக்கு போயிடுச்சு.
ம்.
So nearly fifteen percent gap வந்திருக்கு.
ம்.
உன் கோல்டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் சீப்பராக இருந்து எட்டாயிரத்தி ஐநூறில் இருக்கும்.
Okay sir. So டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு இப்போ எண்பத்தி எட்டு ரூபாயை தாண்டிடுச்சு. அது ஒரு முக்கியமான லெவல் அப்படிங்கிறது நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தீங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன, எதனால rupee value டிப்ரிஷியேட் ஆயிட்டு இருக்கு அப்படின்றது ரொம்ப தெளிவாக விளக்குனீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும்.
இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். வணக்கம், இது ஆனந்த் ஸ்ரீனிவாசன். இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.